Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். அதாவது முக்கியமாக எனக்கு பெரிய சந்தேகம் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு. இன்னொன்று, தேங்காயை உடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த தேங்காய் சில்லு எடுக்க, அதாவது தேங்காய் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அதையும் நான் உங்களுக்கு ஈஸியாக எப்படி எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். முதல்ல என்னுடைய சந்தேகத்தை உண்மையாப்பா எனக்கு இதை தீர்த்து வைங்கப்பா, முடியலை எனக்கு. ஏன்னா தண்ணி மஞ்சள் தண்ணியாக இருக்குது, அதனால் உங்கள் மிஷின் கெட்டு போகும்னு சொல்லி, அதாவது வாஷிங் மிஷின் சீக்கிரமாக போயிடும், இதை மாட்டினீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வடிகட்டி வரும், மிஷின் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. சரின்னு ஆயிரத்தி எட்நூறுரூவா கொடுத்து இதை வாங்கி மாட்டிட்டேன். திரும்பவும் தண்ணி ஒரு லேசாக மஞ்சளாக தான் வருது. ஏன்னா தொட்டியில் தெளிய விட்டு தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதில் எப்படி வடிகட்டி தண்ணி வருதுன்னு எனக்கு தெரியணும். இப்போ இதை வாஷிங் மிஷினில் வந்து சைடில் ஒரு மூடி கொடுத்துருக்காங்க, அந்த இந்த ஃபில்ட்ரு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி போடுறோம், இதில் டஸ்ட்டு நிற்கிது. ஆனால் அந்த ஃபில்ட்ரு ஒன்று கொடுத்து நம்மளுக்கு மாட்டி விட்டு போயிருக்காங்களே, இது இதில் எப்படி வடிகட்டி வருதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ரெண்டு பக்கமும் ஓட்டை இருக்குது. இந்த பக்கம் வர்ற தண்ணி அந்த பக்கம் போகும், இடையில எங்கே ஃபில்டர் ஆகி வருதுன்னு தெரியணும். ஏன்னா இது பெரிய சந்தேகமாக இருக்குது. எதுக்கு அப்படின்னா வாஷிங் மிஷினில் திரும்பவும் சுற்றி லைட்டாக மஞ்சள் படியுது, அதுக்காக சொன்னேன். ஏன்னா இந்த மிஷினை மாட்டும்போது என்ன சொன்னாங்கன்னா, தண்ணி சுத்தமாக வரும், இந்த மாதிரி மஞ்சள் கரை வராதுன்னு சொன்னாங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு பதிவு போடுங்கப்பா, என் சந்தேகத்தை தீர்த்து வைங்கப்பா. இப்போ தண்ணிக்குள்ளே தேங்காயை போட்டு கழுவிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். தண்ணியில் கொஞ்ச நேரம் தேங்காயை போட்டு ஊற விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த கோடு மாதிரி காட்டுறல, அந்த இடத்துல உடச்சா சீக்கிரம் உடையுது, அதாவது தண்ணியில் ஊறிட்டான். அதுக்கப்புறமும் இந்த பாருங்கள், நானே எத்தனை வாட்டி அடிக்கிறேன் பாருங்கள். சும்மா லேசாக தான், வெட்டுற வேலை தேவையில்லை. இது என்னென்னா இந்த பருப்பெல்லாம் வெங்காயம் தக்காளி மசியறதுக்கு வாங்கி வச்சுருக்கோம்ல, அதுதான் ஈஸியாக இந்த பாருங்கள் உடச்சிருச்சா. ஏன்னா நான் ரொம்ப நாளாக இதை பயன்படுத்திகிட்டு இருக்கேன். ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற அந்த தேங்காய் எடுக்கணும்ல, அதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தோம்னா உள்ளே நடு கொண்டு நின்றுக்கிறோம். ஆனால் இப்படி எடுத்து பாருங்கப்பா, ஈஸியாக இருக்குது. இதை ரொம்ப நாளாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் வீடியோ போடாமல் விட்டுட்டோமேன்னு மொதல் கொஞ்சம் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு தேங்காயை உடச்சி காட்டணும் அப்படின்ட்டு தான் இந்த மாதிரி பண்ணுறேன். இப்போ தேங்காயை உடச்சிட்டு இந்த கத்தியை வச்சு நாலு பக்கமும் அப்படி போட்டேன் இல்லையா, போட்டுட்டு கோடு போட்டேன்ல தேங்காய் எடுக்கிறதுக்கு, உடனே எடுத்தால் வராது நம்மளுக்கு. அந்த கத்தியை உள்ளேயே மாட்டி கூட அப்படியே தண்ணிக்குள்ளே போடுங்க. இல்லைன்னா நாலு பக்கமும் அப்படியே கத்தியை வச்சு எம்பி விட்டுட்டு அப்படியே தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. இந்த தண்ணி அப்படியே முட்டை முட்டையாக வரும் பாருங்க, தெரியும் உங்களுக்கு கூட. அது என்னாகும்னா இந்த தண்ணி அந்த சந்துக்குள்ளே போயிடுது. இங்கே பாருங்களேன், அப்படியே ஈஸியாக வந்துருச்சுப்பா. உண்மையிலேயே உள்ளே தண்ணி நிற்கும். ஆனால் கொஞ்ச நேரம் ஊறணும். போட்ட உடனே எடுத்தோம்னா வராது. நம்ம அந்த தேங்காயை பத்தை எடுக்கிறதுக்காக கோடு போட்டுட்டு உள்ளே கத்தியில் போட்டுட்டு அதில் சைடில் லேசாக அந்த கத்தியை வச்சு லேசாக எம்பி விட்டுட்டு தண்ணிக்குள்ளே போட்டோம்னா தண்ணியெல்லாம் உள்ளே போய் காற்று போய் அப்படியே நம்மளுக்கு தேங்காய் எடுக்க ஈஸியாக வருது. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு. முதல்ல இதெல்லாம் எனக்கும் தெரியல. தேங்காய் எப்படி எடுக்கிறதுக்குன்னு யூடியூப் சேனலில் போட்டிருந்தாங்க. வேக வச்சுருங்க, அப்புறம் இட்லி சட்டியில் அதான் நினைக்கிறேன், இட்லி சட்டியில் வச்சு வேக வைக்கிறது இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அப்புறம் ஃப்ரீசரில் வச்சிட சொன்னாங்க. அதெல்லாம் எனக்கு திருப்தியாக இல்லை. தேங்காய் திருவி காய்கறியில் போட்டாலும் அந்த பாலோடு அந்த காய்கறியில் இருக்கும்போது நல்லாயிருக்கும் பொரியல் பண்ணோம்னா. அதே மாதிரி குருமா வச்சோம்னா தேங்காய் அரைச்சி மூணு வாட்டி பால் எடுப்போம். மூணாவது பாலை ஊற்றி வேக வைப்போம். அப்புறம் ரெண்டாவது பால் ஊற்றுவோம். அதுக்கப்புறம் முதல் பால் ஊற்றியாச்சுன்னா அடுப்பை விட்டு இறக்கிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க குருமா வைக்கிறதுக்கு. அப்புறம் நிறைய அந்த பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு தேங்காய் விஷயத்தில் அப்படி பண்ணுவாங்க. தேங்காய் இல்லாத சமையலே கிடையாது எங்கள் கேரளாவில். நாங்கள் சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா ரசத்தில் தேங்காய் பூ திருவி போடுவோம். ஆனால் நாளைக்கு சாப்பிட்ற ரசத்தில் போட்டால் நல்லா இருக்காது. இப்போ சாப்பிட்றதில்ல, கிண்ணத்தில் தனியாக எடுத்து வச்சு கொஞ்சோண்டு தேங்காய் பூவை போட்டு சாப்பிடுவோம். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னமும் நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. தேங்காய் இல்லாமல் சமைச்சோம்னா அந்த சமையல் எங்களுக்கு திருப்தியாக இருக்காது. அதனாலேயே நிறையா தேங்காய் நான் வாங்குவேன். ஆனால் இந்த உடச்சி அந்த சில்லை எடுக்கிறது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். அப்பா முந்தியெல்லாம் எடுத்து கொடுப்பாரு, இப்போ எடுக்கிறதில்ல. இந்த மாதிரி ஐடியா பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஈஸியாக இருக்குப்பா. எடுத்து வச்சுட்டு தண்ணி இல்லாமல் கொஞ்சம் துணியை வச்சு தொடச்சிட்டு ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் அது பாட்டில் இருக்கும். இந்த ஐடியா தெரிஞ்சதுக்கப்புறம் தேங்காய்னு கடையில் வாங்கினா முதல்லலாம் ஒரு தேங்காய் வாங்குவேன். ஏன்னா வாங்கி வச்சு அழுகி போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு. இப்போ ரெண்டு தேங்காய் மூணு தேங்காய் வாங்குவேன். வெளியில் எங்கேயானா போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ரோட்டோரத்தில் அஞ்சு தேங்காய் ஆறு தேங்காய் நூறுரூபான்னு விற்பாங்க. ஈஸியாக கிடைக்குதுன்னு வாங்கிட்டு வந்து முந்தியெல்லாம் நிறைய தேங்காய் அழுகி போகும். ஏன்னா ஒன்று உடச்சிட்டு அதுக்கப்புறம் உடைக்கலாம்னு அந்த முடி மேலே வச்சா நல்லா இருக்கும்னு வச்சு பார்ப்பேன். அப்போ கூட சிலது அழுகி போகும். ஆனால் இந்த ஐடியாவுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கே தேங்காய் கிடச்சாலும் சரி வாங்கிட்டு வந்து உடச்சி உடனே பக்கத்துலனா உடனே தேங்காய் அழுகி போச்சுங்கன்னு மாற்றிடுவேன். இல்லைன்னா உடச்சி இந்த மாதிரி பத்திரப்படுத்தி வச்சுக்கிருவேன். நாங்கள் சின்ன வயசில் தேங்காய் மீதியானால் எங்கள் அம்மா உப்பு பாத்திரத்தில், அதாவது சட்டிக்குள்ளே போட்டு அப்படியே உள்ளே முக்கி வைக்க சொல்லுவாங்க. நான் ஒரு தடவை என்ன பண்ணேன்னா, இந்த தூள் உப்பு இருக்குல்ல, அதை எடுத்து தேங்காய் மேலே தடவிட்டு வச்சு பார்த்தேன். அதுவும் நல்லா இருந்துச்சு. இந்த ஐடியாவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.